கேன்சர் பாப்பாவை தூக்கிட்டு போனோம். ப்ரைவேட் டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போயிருக்கோம். இப்போ தான் போயிட்டு வந்தோம் ஆஸ்பத்திரிக்கு. அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதோடைய அதுக்கு என்ன ப்ராப்ளம், அது எப்படி வந்துச்சு, எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒருத்த நாட்டில் சரியான டீட்டெயில் கிடைக்கல. அவங்க இப்படி அப்படி சும்மா ஒரு நான் 7 வயசுக்கு சொல்லிட்டு போனேன். ஆனால் இந்த டாக்டர் 7 வயசுக்கு அந்த மெடிசன் பார்த்தாங்க, ட்ரீட்மெண்ட்டு பார்த்தாங்க. ஆனால் நான் இந்த டாக்டர் என் அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இது 12 வயசை தாண்டிடுச்சான். 12 வயசு தாண்டிடுச்சு, பல்லெல்லாம் இல்லை. ரெண்டாவது கிட்னி ஃபெயிலரு, பால் கட்டி போய் பாலில் வெளியேற்றாமல் உள்ளேயே அந்த பால் கட்டி நரம்புகள்லாம் அப்படியே மென்று போய் அப்படியே கட்டி உளுந்து இப்போ வந்து கேன்சர் கட்டினா வந்து ரத்தம் வருமா. இந்தமாரி எந்த ஒரு தவறும் குட்டி போட்டால் குட்டிகளை அள்ளி கொண்டு எரிஞ்சிட்டு அதுக்கு மாத்திரை போடணும், அது பால் வீணாக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது உடல்நிலை வீணாக்கணும்னு நினைக்காதீங்க. தயவு செய்து இந்த ஒரு தவறை யாரும் செய்யாதீங்க. அதோடைய நிலமையில நம்ம இருந்து பாருங்க, அது தெரியும். ஒரு 10 நிமிஷம் அது தரப்புல இருந்து பாருங்க, நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. தயவு செய்து அந்த மாதிரி குட்டிகளை கொண்டு அள்ளி போடாதீங்க. அள்ளி போட்டு குட்டிகள் பால் குடித்து அந்த பால் வெளியேறி இருந்தால் பிரச்சனை இருந்திருக்காது. அந்த பால் வெளியேற்றாதனால கட்டி விழுந்து போச்சு. இப்போ சலம்தான் வருது அந்த கட்டியில். ஐஸ் கட்டி வைக்க சொல்லிக்கிறாங்க. அப்புறம் ஒத்தரம், ஹீட்டு ஒத்தரம், வெந்நீர் ஒத்தரம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் அரிசியை சூடு பண்ணி அதை ஒத்தரம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ரத்த ஓட்டம் ஓடும், கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அது எந்திரிச்சு நடந்தால் இப்போ 1 மந்த்துக்கு குளுக்கோஸ் போட சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் என்ன பண்ணுறது இல்லை, டெய்லி ஆட்டோவுக்கு 2000 கொடுக்கணும், மெடிசன் குளுக்கோஸ் போடணும். இப்போ வந்து நான் ஒரத்தநாடு கொண்டு போகல, ஒரத்தநாடு கொண்டு போனால் சரியான ட்ரீட்மெண்ட்டு கிடையாது. அதனால நான் இப்போ வந்து இங்கே கொண்டு போயிட்டேன், ப்ரைவேட்டுக்கு கொண்டு போயிட்டேன். ஒரு நாளைக்கு அமௌண்ட்டு கூட தான் செலவழியுது. ஆட்டோ செலவு, அங்கே உள்ள மெடிசன் செலவு. குளுக்கோஸ் வந்து 300 மில்லி ஏற்றணுமா, ஒரு நாளைக்கு 300 மில்லி குளுக்கோஸ் ஏற்றினா தான் அதோடைய நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு, சரியாகிறதுக்கு சரி ஆகுமா. 300 மில்லி குளுக்கோஸு டெய்லி ஏற்றணும், அப்போ தான் அதோடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். அதனால் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் எங்களுக்கு, அந்த பிள்ளைக்காக ஹெல்ப் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் காப்பாற்ற முயற்சி பண்ணுறேன்.
கொஞ்சம் காப்பாற்றி இன்னும் ஒரு 2 வருஷம் இதுலேருந்து அது மீண்டு வந்ததா ஒரு நினைவு அதுக்கு இருந்தால் போதும். இப்படியாப்பட்ட நோயிலேருந்து நம்ம மீண்டு வந்து ஒரு வருஷம் இருந்துட்டு அது கடவுள்கிட்ட போய் சேரட்டும். அதனால் நான் நிறையா என்னுடைய டைம், என்னுடைய நேரங்கள் வேஸ்ட் ஆகலை. இதுங்களுக்கு பார்க்குறதுல அதுக்கு கொஞ்சம் அதிகமாக நேரம் ஒதுக்கணும். டெய்லியும் க்ளீன் பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது, ஆஸ்பத்திரி கொண்டு போகிறது, அங்கே கொண்டு போய் அவங்கள வச்சு க்ளீன் பண்ணுறது, இதெல்லாம் நிறைய கொஞ்சம் காசு தேவை. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் எல்லாரும். அந்த பிள்ளைக்காக ஹெல்ப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே, எனக்கு உதவி செய்யுங்க.